ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு தலைப்புல நான் பேசுறதுக்கு கொஞ்சம் வேதனையோடையும் கேவலத்தோடையும் பேசுறேன். இன்னைக்கு இணையதளத்துல மக்கள் பார்வை சித்ரா அப்படிங்கிற ஒரு நபர் அவங்க வந்துட்டு ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுத்திருந்தாங்க. அந்த பிரஸ் மீட்ல
பார்த்தது முழுக்க முழுக்க யூடியூபர்ஸோட நியூடு வீடியோ, நியூடு வீடியோ.
ரொம்ப முக்கியமான நபர்கள் இன்ஸ்டால நிறைய பேரை நம்ம பார்த்து ரசிச்சு சில பேரை முகஞ்சொலிக்கிற மாதிரி எல்லாம் காமெடி எல்லாம் பண்ணுவாங்க.
சிக்கா சூர்யா என்ற நபரும் divyakallachi என்ற நபரும் இவங்கெல்லாம் வந்து செக்ஸ் குரூப் வச்சிருக்காங்க.
இவங்க மேல வந்துட்டு ஒரு பாலியல் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. rowdybabysurya, divyakallachi, trichysathana, இன்னும் அந்த ரவுடி பேபி அவர்களோடு இருக்கக்கூடிய சிக்காங்கிற அந்த சிக்கந்தர் அவர், இவங்களை போன்றவர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டு அடுக்கடுக்காக அடிக்கிட்டு போறாங்க.
அப்ப அந்த குழந்தைங்க சொன்னது, எங்களை இந்த வீட்டுல அடைச்சி வச்சு செக்ஸுவல் டார்ச்சர்.
இதற்கு ஒரு பிரைவேட் யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுக்கும்போது rowdybabysurya சொன்னதும்
இப்போ வரைக்கும் மோசடி வழக்குல ஒரு 420 நான் வந்து ட்ரஸ்ட் வச்சிருக்கேங்கிறாள். ஒரு பெத்த புள்ளையவே கூட்டி கொடுத்த வழக்கு என்ன போய்கிட்டு இருக்கும் போது
அவங்களோட சாதனா சொன்னதோ இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பெரிய அளவுல இன்னைக்கு சோசியல் மீடியால வலம் வரக்கூடியதா இருக்கு. நிறைய பேர் ரொம்ப வேதனையோட இது பாக்குறாங்க.
நான் கண்ணால பார்த்தது திருச்சி சாதனாவோட வீடியோ, ரவுடி பேபி சூர்யாவோட வீடியோ.
என்ன ரொம்ப வந்து வேதனைப்படுத்துற மாதிரி அமைந்தது என்ன அப்படின்னா,
sumathi பிள்ளைக்கு இன்னைக்கு காலைல ஒரு நியூஸ் போட்டு அவ பேட்டி கொடுத்துருக்கா.
சுமதிங்கிற ஒரு பெண் உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
உதயா sumathi அப்படின்ற ஒரு யூடியூபரோட ரேட்டு பேசின ஆடியோ.
அவங்க வந்து கணவனை இழந்து ரொம்ப வருஷமா ஒரு சிங்கிள் பேரண்டா இருந்து தன் பிள்ளைகளை பார்த்துட்டு வராங்க.
ஒரே வார்த்தையில அந்த பொண்ணுக்கு ஒரு நாளைக்கு நைட்டுக்கு வந்து 1 லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லி இந்த அம்மா கொடுத்த பேட்டினால அந்த பொண்ணோட வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு எல்லாருமே கேட்கற அளவுக்கு வச்சிருக்காங்க.
அந்த பெண்மணி மீதும் ஒரு பாலியல் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அது சும்மா வைக்கல,
நான் வந்து காசுக்கு போறேன்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அப்படி வச்சிருந்தாங்கன்னா அவங்க எனக்கு வந்து நிரூபிக்கணும்.
அவங்களே நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை சப்ளை பண்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்கிற வீடியோ இன்னைக்கு சோசியல் மீடியால ரொம்ப வைரலா பரவிட்டு வருது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. rowdybabysurya இந்த பெண்மணியை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த பெண்மணி கொடுக்குற பேட்டியெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு தங்கமானதா இருக்கும், ரொம்ப நல்லா கொடுப்பாங்க.
இன்னைக்கு என் பையனை வந்து ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு போக சொல்றாங்க. நீங்க தப்பான தொழில் செய்யுங்க வந்து உங்க பசங்களை கூட்டிட்டு போனா என் வாழ்க்கை என்ன ஆகும்?
ஒரு நேரத்துல கஷ்டப்பட்டேன், இப்ப நான் வந்துட்டு அப்படி இல்லை, என் பிள்ளைங்களுக்காக நான் மாறிட்டேன் அப்படிங்கிற மாதிரியான வீடியோலாம் நம்ம பார்க்கலாம். அதிகபட்சம் இவங்களை யார் பேட்டி எடுப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அந்த யூடியூப் சேனல்ல பல நேரங்கள்ல இந்த பெண்மணியை நான் பார்த்ததுண்டு. நிறைய தடவை உங்களை பேட்டி எடுக்கும் போதெல்லாம் இவங்க தன்னை திருத்தி கொண்டதாகவும் நான் முந்தி மாதிரிலாம் இல்லைங்கிற மாதிரி எல்லாம் இந்த பெண்மணி பேசுவாங்க. அதே மாதிரி divyakallachi, இந்த பெண்ணை பத்தி உங்களுக்கு எல்லாமே தெரியும். விஷம் குடிக்கிற மாதிரி அடிக்கடி இந்த பொண்ணோட இன்ஸ்டாகிராம் ஐடி நீங்க போனீங்கன்னா, ஐயோ நான் புழுகிட்டேன், இவ்வளவு பெரிய மாத்திரை என்ன மாத்திரைன்னு தெரியல, மூதேவி முழுங்கும் போது தெரிஞ்சிச்சு அது என்ன மாத்திரைன்னு தெரியலையா, இவ்வளவு பெரிய மாத்திரை உன் வீட்டுல எதுக்கு முதல்ல வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நமக்கு கோவம் வரும். அந்த பொண்ணோட ஆட்டிடியூட் அப்படியே வந்துட்டு பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் மாதிரி பத்திக்கிட்டு வரும் பார்க்கும் போதெல்லாம். அந்த மாதிரி எல்லாம் பட்ட ஒரு பெண் தான் வந்துட்டு divyakallachi. உங்களுக்கு நல்லா தெரியும். தாலி வரைக்கும் கட்டிரும், கேவலமா வந்துட்டு உதட்டோட உதடு முத்தம் கொடுக்கும். கேட்டா அதெல்லாம் வந்துட்டு பிராங்க்னு போயிடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் ஃபேஸ்புக்ல தான் பழக்கம், வளரணும்னு ஆசைப்படக்கூடிய மாடல்ல அவர் ஒருத்தர். ஒரு நாள் வந்துட்டு இவருடைய போட்டோவை அந்த பொண்ணு வந்துட்டு போஸ்ட் போட்டு அந்த பையனுக்கும் டேக் பண்ணி நாங்க லவ் பண்ணிட்டு இருக்கோம், கல்யாணம் முடிக்க போறோங்கிற மாதிரியான ஒரு வீடியோ வந்துச்சு. இது என்னடா இப்படி ஒரு வீடியோவா இருக்குது, இது என்ன விஷயம்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு நான் அவருக்கே கால் பண்ணி கேட்டேன், என்னடா நடக்குதுங்க, போயும் போயும் அந்த பொண்ணையாடா காதலிக்கிற, அறிவில்லையாடா உனக்கு எல்லாம் நான் திட்ட ஆரம்பிச்சிட்டேன். அவன் சொன்னா, இல்ல மச்சான், இது ஒரு கண்டென்ட்டுக்கு நம்ம இன்ஸ்டால வந்துட்டு ஃபாலோவர்ஸ் வரணுங்கிறதுக்காக பே பண்ணி இந்த மாதிரி பண்ணோம்னா நான் அசிங்கமா பேசுறதுக்குள்ள போனை வச்சிருன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் நிறைய பேர் அந்த பெண்ணுகிட்ட போயிட்டு நான் ஃபேமஸ் ஆகணும், ஏன்னா அந்த பெண் வந்துட்டு என்ன வேணாலும் பேசும், என்ன வேணாலும் பேசும். அந்த பொண்ணை தூக்கி உள்ள தூக்கி வச்சானா ஜெயிலே என்ன வந்துட்டு அது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்கன்னு கூட கூச்சம் இல்லாம பேசும். அது உண்மையா பொய்யா, இல்ல உண்மையாவே இந்த பொண்ணு இப்படிதானா, இல்ல நடிக்குதா தெரியவே இல்லை, உண்மையாவே தெரியல. அந்த மாதிரி தான். ஆனா ஏதோ ஒரு பெண்கள் சம்பந்தப்பட்ட ஒரு யூடியூப் சேனலுக்கு அந்த பொண்ணு வந்து பேட்டி கொடுக்கும்போது ரொம்ப தெளிவா கொடுக்கும், ரொம்ப தெளிவா பேசும். சில யூடியூப்கள்ல அந்த பொண்ணு வந்துட்டு பேசும்போது பாவமா இருக்கும், சில யூடியூப்கள்ல அந்த பொண்ணு பேசும்போது பார்க்கும்போது கோவம் வரும், சில யூடியூப்கள்ல அந்த பொண்ணை பார்க்கும்போது வேற மாதிரி எல்லாம் தோணும். ஆனா பன்முக திறமை கொண்டவர்கள் பாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த பொண்ணுக்கு முகத்துக்குள்ள நவரசத்தையும் காட்டும். திவ்யா கள்ளச்சியை சொல்லும் போது எனக்கே அவங்க கூட கண்டார ஒளி காட்டி அஸ்தோபில்லாஹ் அந்த வார்த்தையை சொல்லும் போது எனக்கு சிரிப்பு வருது. அறிவு கட்ட பயலுக எப்படி பேர் வைக்கிறானுங்க இவனுங்களெல்லாம், இப்படி எல்லாம் யூடியூப்ல சுத்திட்டு அலையுதுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுமதிங்கிற ஒரு பெண், அதுக்கு முன்னாடி திருச்சி சாதனாவை பத்தி பேசிடுவோம். ரொம்ப அந்த அக்காவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலயும் அந்த அக்கா வந்துட்டு அந்த கோபத்துல திட்டுறதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
அவன் யாரா கண்டாரவழி கார்த்தி வந்தேன்னு வச்சுக்கோ, விளக்கமாறு பிஞ்சு பேரும் பிஞ்சு.
எனக்கே வந்துட்டு திருச்சி சாதனா அக்காவை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா சிரிப்பு வந்துடும் எனக்கு. அவங்களோட ஃபேனான என்ன கேட்டாதீங்க, சாரி கண்ட்ரோல் பண்ண முடியல. நானே சிரிச்சுக்கிட்டு பண்ணக்கூடிய ஒரு முதல் முதல் வீடியோ இது. என்னதான் நடக்குது அங்க நிகழ்ச்சியில முதல் திறக்க இவங்க எல்லாரையும் பத்தி பேசும்போது எனக்கு சிரிப்பு பொத்துக்கிட்டு தான் வருது.
வானவில் குரூப் தான்.
இல்ல, அந்த மாதிரி கிடையவே கிடையாது.
ஐயோ அம்மா மேல சத்தியமா வானவில் குரூப் தான்.
ஆனா வயிறு வந்துட்டு பத்திக்கிட்டு எரியுது. எப்படி ஆயிருச்சு இன்னைக்கு சமூகம், எவ்வளவு கேவலமாயிடுச்சு.
சாதாரண ஒரு ஓட்டு வீட்டுக்குள்ள போட்டு நீங்க ஒரு வீடு வாசல் கட்டி நீங்க முன்னேறலாம். நீங்க நல்லா கவனிச்சு வாங்க. ஸ்டாப் ஸ்டாப் பண்ணி அதை நீ பேசுறது ஒரு தகுதியே இல்ல.
திருச்சி சாதனா வரக்கூடிய ஒரு சில லைவ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு கேவலமா இருக்கும். ஏதோ ஒரு டைமுக்கு கரெக்டா ஷார்ப்பா லைவுக்கு போயிருவாங்களாம். ரொம்ப வந்துட்டு அசிங்கமா வந்துட்டு வரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப இரட்டை வசனங்கள் கூட சொல்லக்கூடாது, இது இரட்டிப்பு வசனங்கள்னு சொல்லணும். இவ்வளவு கேவலமான வசனங்களில் வசைப்பாடக்கூடிய ஒரு ஒரு செக்ஷுவல் கண்டென்ட்டாகத்தான் அந்த அக்காவை சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கும்.
வீடியோ அமிச்சப்ப அக்கா இது வந்து என்னோட ஏஐ வீடியோ ஃபேஸ் பாருங்க, எனக்கு இவ்வளவு அம்மா தண்டிக்கு வயிறு இருக்கா உங்களை மாதிரி இருக்கா நான் கேட்டேன்.
அப்போ யதார்த்தமா 4-5 பேர் போற மாதிரியும், காத்து கருப்பு மாதிரியான ஆட்கள்லாம் போற மாதிரியும், என்னென்னலாமோ பேசிக்கிற மாதிரியும், கல்யாணம் பண்ணிக்க போற மாதிரியும், அசிங்க அசிங்கமா பேசிக்கிற மாதிரியும் இதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க இன்டர்நெட்ல. இது எல்லாமே ஸ்கிரிப்டட். திருச்சி சாதனாவை வச்சு நிகழ்ச்சி பண்ண ஒருத்தர் எனக்கு தெரியும். அவர் ஓப்பனா சொன்னார், அண்ணா எல்லாமே காசு தானா, முன்னக்கூடியே சொல்லி வச்சுட்டு போயிருவோம்னா, இப்படி எல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ நான் அடிச்சு சொல்லுவேன், திருச்சி சாதனா உட்பட பல பேர் கண்டென்ட்டுக்காக தான் இப்படி எல்லாம் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இது கூட கண்டென்ட்டுக்காக கூட இருக்கலாம், பட் ஏதோ விபரீதமாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
ஆர்வ மயிராக இங்க வந்து சண்டை வம்பு அது இதுனா யாரும் வந்து தெரிஞ்சா நிறைய விட்டுங்க. நானே நேரடியா நானே போய் கேட்டு.
ஆனா உண்மையிலேயே சொல்லி பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் கூட விஷத்தை குடிக்கிற மாதிரி கூட நடிச்சு நம்ம கிட்ட வியூஸ் வாங்கணுங்கிறதுக்காகவே அலையாங்க. இப்ப எங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா நாங்க ஒரு யூடியூபர் தான். இந்த மாதிரி ஒருத்தவங்களை எங்களுக்கு தெரியாதா? நாங்க அவங்கள வந்துட்டு நேர்ல போய் சந்திச்சோம், இல்ல கல்லை தூக்கி எறிகிற மாதிரியோ என்னென்னலாமோ பண்ணா உங்களுக்கு பிடிக்கும்னு எங்களுக்கு தெரியும். நாங்க ஏன் பண்ணல? அப்படி மானங்கட்ட பொழப்பு எங்களுக்கு தேவையில்லை.
போற போக்குல சாதனாவோட வீடியோஸ் இருக்கு அப்படின்னா என்ன மயிருக்கு உனக்கிட்ட வீடியோ வந்துச்சு?
ஆமா, ஓப்பனா சொல்றேன், இப்படி இன்டர்நெட்ல பொழைக்கக்கூடியவர்கள், அதுக்காக யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல வரக்கூடியவர்கள் எல்லாம் ஃபேமஸ் ஆகக்கூடியவர்கள் தப்பானவங்கன்னு நான் வந்துட்டு ப்ரொஜெக்ட் பண்ணல. அந்த விஷயத்தை நான் வந்துட்டு நான் தெளிவா இருப்பேன். ஏன்னா ஃபாரின்ல கூட நிறைய பிளாகர்ஸ் என்ன செய்வாங்க தெரியுமா, ஒவ்வொரு ஊர் ஊரா போய் இந்த ஊர்ல இந்த ஃபுட் நல்லா இருக்கு, இவங்க ஃபுட் ரிவ்யூல நம்ம ஊர்க்காரங்கள மாதிரி அவங்களும் பண்றாங்க. இப்படியே சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. இப்படியே சம்பாதிச்சு ஃபேமஸ் ஆகி இன்னைக்கு இன்டர்நெட்ல, அது குறிப்பா யூடியூப்ல ஒரு நபரை வந்துட்டு அதிகமா சர்ச் பண்றாங்கன்னா அவங்க யாராச்சும் ஒருத்தங்க நிச்சயமா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளாகர்ஸா தான் இருப்பாங்க. இப்ப நம்ம ஊர்ல எடுத்துட்டானா ஒரு டிடிஎஃப் எடுத்துக்கோங்க, ஃபுட் சம்பந்தப்பட்ட விளாக்ஸ் போடுறதுல வந்துட்டு நம்ம இர்ஃபான் எடுத்துக்கோங்க, எல்லாருமே நம்ம இர்ஃபான், அவன் எனக்கு அண்ணன் தம்பியா இர்ஃபான் வச்சுருவோம், அதுதான் பிரச்சனை இல்லாம போயிடும். இர்ஃபான் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல ஃபேமஸா இருக்காங்க. ஆனா இவங்களை வந்துட்டு யூடியூபர்ஸை வந்துட்டு மக்கள் முழுமையா ஏத்துக்கிறது இல்ல நம்ம ஊர்ல.
திட்டுற மாதிரியே தான் பார்ப்பாங்க, திட்டுற மாதிரியே தான் பேசுவாங்க, கடித்து திங்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க, உழைச்சு திங்க மாட்டீங்களான்னு தான் கேட்பாங்க. Because ஏன்னா அவங்க போடுற கண்டென்ட் அப்படி இருக்கும். ஒரு சோசியலுக்கு ஏற்ற மாதிரியான கருத்து போட மாட்டாங்க. போடுற எங்களையும் எவனும் பார்க்க மாட்டாங்க.
ஒன்ட்டே எதுக்கு அத்தனை வீடியோ இருக்கு? இந்த இவ தான் வந்து சொல்லிட்டு அலைஞ்சா ஆப்பு ஆப்புன்ட்டு இவ அவங்களுக்கே ஆப்பு வச்சு விட்டாங்க. வா.
ஆனா இந்த மாதிரி கடத்தி காட்டுறது, அவுத்து காட்டுறது, இந்த மாதிரி கிறுக்கெடுத்ததுகளுக்கு தான் இன்னைக்கு நம்ம யூடியூப்ல நல்ல வியூஸ் போகும்.
இவளோட வீடியோ இருக்கான், ஏன் வீடியோ இருக்கான்.
ஒரு பையன் கூட உண்டு, அவர் பேர் சட்டுன்னு எனக்கு மைண்ட்ல வர மாட்டேங்குது. பெண்கள் மாதிரி எல்லாம் வேஷம் வேடம் கூட அடைய மாட்டார். சும்மா ஒரு ஷாலை போட்டுக்கிட்டு அது ஆடுற மாதிரியே இருக்காரு. வித்தியாசமா அவர் பாட்டுல அவர் பாட்டுக்கு ஆடுவார். எனக்கு தெரியும். இடையில சீரியலை பத்தி எல்லாம் பேச பிரபலமானவர், எனக்கு தெரியும். எனக்கு தெரியும் மீன்ஸ் யூடியூப்ல எல்லாம் பார்த்திருக்கேன். இவர் எப்படி வந்துட்டு இப்படி ஆகிறாரு? இவர் நல்ல வீடியோ கூட போடுவார். நிறைய அறிவு சார்ந்த வீடியோக்கள், நிறைய வந்துட்டு படிப்பு சார்ந்த வீடியோக்கள், ரொம்ப அற்புதமான திறமைக்காரரும் கூட. ஆனா அந்த வீடியோக்களினுடைய வியூஸை விட இவர் கிறுக்குத்தனமா ஆடக்கூடிய வீடியோல தான் வியூஸ் அதிகமாகும். அப்ப இதுக்கு யார் காரணம்? மக்கள் நாம தான் காரணம். யாரும் இந்த சமுதாயத்துல வந்துட்டு கெட்டவங்களாகவோ தவறான ஒரு பாதைக்கு போறவங்களாகவோ மாறதில்லை. நம்ம தான் மாத்தி காட்டுறோம். அந்த சக்தி நமக்கு தான் இருக்கு. அதுதான் உண்மை. ஒரு நல்லவங்களையும் கெட்டவங்களாக்கக்கூடிய முழு சக்தியும் முழு பொறுப்பு நம்ம மேல மட்டும்தான் இருக்கு. ஸோ தயவு செஞ்சு ரெக்வஸ்டா கேட்கிறேன், இந்த மாதிரி ஆட்களுடைய வீடியோவை தயவு செஞ்சு பார்க்காதீங்க.
இவளுக்கு ரெண்டு பொம்பளை புள்ள இருக்கு, இப்பதான் கட்டி கொடுத்துருக்கா. இவ பிள்ளைங்களோட வாழ்க்கை என்ன ஆகும்?
என்னென்னலாமோ சொல்றாங்க அந்த அம்மா வந்துட்டு. முதல்ல அந்த அம்மா மேலேயே வந்துட்டு அவங்க ஒரு லெஸ்பியனு, என் மேல ஆசைப்பட்டாங்க, நான் வந்துட்டு ஒத்துக்கல, அதனால என் மேல வந்துட்டு இப்படி ஒரு பழிய போடுறாங்க.
அந்த அம்மா முழுக்க முழுக்க லெஸ்பியன். அதை நான் அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா 2 நாள் அந்த அம்மா கூட இருந்திருக்கேன்.
அப்ப ஷக்கீலா அம்மா கேக்குறாங்க, அப்பயும் உங்க கூட இருக்கிற சிக்கந்தரை வந்துட்டு தப்பா பேசுறாங்கன்னா அந்த கோபத்துலதான் இவரை வந்துட்டு வானவில்னு சொல்றாங்க, சிக்கந்தரை கை காட்டுறாங்க.
இவரை எதுக்கு டார்கெட் பண்ற?
நான் என் கூட இருக்காருல்ல, இவர் இல்லைன்னா நான் போயிருவேன்ல அந்த அம்மா மிரட்டுற மிரட்டுக்கு.
ஐயோ ஆண்டவான்னு சொல்லிட்டு ஷக்கீலா அம்மா தலையில கையை வச்சது இருக்கு பாத்தீங்களா, அதான் ஹைலைட் மெசேஜ்.
பெரிய விஷயம் இல்ல.
உண்மையிலேயே முடியலங்க, முடியல. இவ்வளவு கேவலமா வக்கரமா இப்படியெல்லாம் ஒரு பொழப்பு தேவையா? இப்படி ஒரு பொழப்பு தேவையா நமக்கு? உண்மையா சொல்றேன்,
என்னை கோயிலுக்கு கூட்டிட்டு போய் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து என்னை என்னென்ன பண்ணுச்சுங்கிறது இவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன்.
இதுக்கெல்லாம் பேர் ஒரு வாழ்க்கையா? என்னன்னு வாழ்றீங்க? ஐயோ அசிங்க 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 அசிங்கமா பேசிக்கிறது. அல்ல அந்த ரவுடி பேபி சூர்யாமா சொல்லுது, என் பிள்ளைய வந்துட்டு இப்ப ஸ்கூலுக்கு வந்து சேர்க்க மாட்டேங்கிறாங்க, அவங்க கூட்டு சொல்லிட்டாங்க, உங்களை பத்தி அசிங்க அசிங்கமான வீடியோஸ் எல்லாம் வருது, கூட்டிட்டு போங்க உங்க பசங்களை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி வேதனைப்படுது. எனக்கு வந்துட்டு ஒரே ஒரு விஷயம் தான், ஏமா வாழ்றீங்க நீங்கெல்லாம்?
உங்களுக்கு வெக்கமாவே இல்லையா?
வெக்கமா இல்ல மேடம்?
இல்ல இல்ல, இப்ப நீ என்னடா உன்னை பத்தி நீயே சொல்லிக்கிற, இதெல்லாம் என்னது இது?
சோறு திங்கணும், தூங்கணும், இதுக்கு இடப்பட்ட நேரத்துல வீடு வாசலை கட்டி சந்தோஷமா இருக்கணும், இதுக்கு தான் வாழ்க்கையா? இதையும் கடந்து நிறைய இருக்கு. ஒரு கட்டுப்பாடான ஒரு குடும்பத்துக்கு கீழே வாழ்றதே ஒரு அழகு. இல்ல சமூகத்திற்காக வாழ்ந்துட்டு போகணும். ஒரு பெண்மணியை நான் பார்த்தேன் யூடியூப்ல, ஒல்லியா இருந்தாங்க, மஞ்சள் கலர் புடவை உடுத்துக்கிட்டு, எந்திரிச்சு நடக்க முடியாத வயது முதிர்ந்த பல பேஷண்ட்டை அவங்க கையால எடுத்து அவங்களுக்கான எல்லா பணிவிடைகளையும் செய்து அதுல வரக்கூடிய வருமானத்தை வச்சு ஏழைகளுக்கு உணவாக்கி பொது இடத்துல அதை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி உயர்ந்த தாயும் இந்த தேசத்துல வாழதாங்க செய்யறாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு மத்தியில நீங்க எப்படி பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க நினைச்சு பாருங்க. வெக்கப்படணும் இதற்கெல்லாம். ரொம்ப மோசம், ரொம்ப ரொம்ப மோசம். ஆண்கள்ல இருந்து பெண், காத்து கருப்பு கலையா இருக்கட்டும், இந்த கண்டார ஒளி கார்த்தியா இருக்கட்டும், இல்ல இந்த சிக்கந்தரா இருக்கட்டும், பெண்கள் தான் இல்ல ஆண்களும் தர லோக்கலா இருக்கீங்க. ஏன்னா சம்பாதிக்கணுங்கிற ஒத்த ஆசைக்காக இப்படியெல்லாம் வாழணுமா? நான் எதற்காக இந்த வீடியோ போடுறேன் தெரியுமா? இவங்கள மாதிரி வரணும்னு இவங்க கூட நான் சொன்னேன், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் திவ்யா கள்ளச்சிக்கு கால் பண்ணி நானும் நீ லவ்வரா நடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ போடுன்னு சொல்லி அது மூலமா வியூஸ் எதிர்பார்க்கறாங்க இல்லையா? இதெல்லாம் அசிங்கங்க. அவரும் இந்த வீடியோ பாப்பார் கண்டிப்பா. என் வீடியோ 100 பேர் பார்ப்பாங்களா அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா கண்டிப்பா அவர் பாப்பார். அவரையும் சேர்த்து தான் கேட்கிறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
இதெல்லாம் ஒரு பொழப்பா? இப்படியெல்லாம் ஒரு வாழ்வு வாழணுமா? எனக்கு புரியல. சாகசம் பண்ணுங்க, சாகசம் பண்ணுங்க. உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்கும், பாடுறது ஒரு திறமை இருக்கும், பேசுறது ஒரு திறமை இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும், நல்லா சமைப்பீங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும். அதை வெளிக்கொண்டு வாங்க, சமூகத்துக்கு மத்தியில அதை சமர்ப்பிங்க, காட்டுங்க. இந்த பாருங்க என்கிட்ட இவ்வளவு திறமை இருக்கு, அதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகட்டும், டான்ஸ் ஆடுங்க, நல்லா இருக்கு. இல்ல வேற ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி, ஜிம்முக்கு போயிட்டு நிறைய பேர் சட்டையை, அதுக்குன்னே நான் தனி வீடியோ போடணும், ஆல்ரெடி போட்டிருக்கேன், பட் இன்னொரு வீடியோ அதுக்குன்னு போடுவேன். ஆனா அது ஒரு லிமிட்டா இருந்தா நல்லா இருக்கும். அதை விட்டு வெளியே வரும்போது அது எப்படிலாம் மாறுதுன்னு பத்திலாம் நான் ஒரு வீடியோல சொல்றேன், சரியா? சரி, அதுவும் ஒரு ஒழுக்கமான ஒரு வேலைக்குள்ள தான் வரும். இப்படியெல்லாம் பேசு, இதை விட்டுட்டு என்னென்னலாமோ பேசிக்கிட்டு. பிரக்கியான ஒரு பொண்ணு கிடக்கு, அது தெரியுமா உங்களுக்கு? கல்யாணம் பேசி வச்சாங்க. அந்த பையனுக்கு நிச்சயதார்த்தம்லாம் முடிச்சுட்டு கடைசியில் அந்த பையனை பிடிக்கலன்னு சொல்லி அவங்க அப்பாவோட தனியா போய், அந்த பொண்ணுடைய அம்மா வந்துட்டு ஒரு டீச்சர், அந்த அம்மாவும் அவங்களுடைய பையனும் வந்துட்டு அந்த பையனுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்து எல்லாம் நல்லா இருந்தாங்க. அவங்க குடும்பத்துக்குள்ள 1000 பிரச்சனை, கட்சிகளுக்கு இடையே ஏற்படுற பிரச்சனையும் மோதலையும் விட பிரக்கியா குடும்பத்துல அதிக அதிகமான பிரச்சனையை பார்க்கலாம். இத்தனைக்கு எங்க ஊர் தான், தூத்துக்குடி தான். இப்படி ஒரு வாழ்க்கை வாழணுமான்னு நிறைய பேர் யூடியூப்ல கேட்கறாங்க. அதுவும் குறிப்பா பிரக்கியாவுடைய அம்மாவை வந்துட்டு நிறைய பேர் என்ன கேட்கறாங்கன்னா, நீ ஆசிரியர் தொழில் செய்வதற்கு தகுதி இல்லாதவ, நீ பதவியை விட்டு முதல்ல இறங்கு, அரசு இவங்கள் மீது வந்துட்டு கவனத்தை செலுத்துங்க, இந்த மாதிரி எல்லாம் நாடகம் ஆடி மக்களை வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், இப்படி எல்லாம் நம்ம பேசக்கூடாது, அதிகபட்சம் நம்ம பார்க்கவே கூடாது. ஒரு வீடியோ இந்த மாதிரி போடுறாங்களா அப்படி தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கணும். முதல் தரக்கே பார்க்கும் போதே இந்த வீடியோ வச்சை அப்படின்னு ஒரு தள்ளு தள்ளிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். ஆனா நீங்க அந்த மாதிரி வீடியோ எல்லாம் தள்ள போறது கிடையாது. நல்ல கருத்தை எவனாச்சும் சொல்றான்னா உட்காந்து கேட்கறதுக்கு நேரம் இருக்காது. அதுதான் உண்மை. நான் என்ன சொல்றேன், நான் சொல்றது ஒத்தருக்கு போய் சேர்ந்தா கூட எனக்கு வெற்றி தான். இந்த மாதிரி ஆட்களுடைய வீடியோவே நான் பார்க்க மாட்டேன், எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஆனா இன்னைக்கு பேசணுங்கிறதுக்காகவே ஒரு 4-5 வீடியோவை பார்த்தேன், என்னாலே அடக்க முடியாத அளவுக்கு சிரிப்பு வருது. கருமோ வெக்க கேடு.
நான் சூசைட் பண்ணிட்டா ஒன்னதான் நான் சொல்லுவேன். என் பேரை இழுத்ததுக்கு ஒன்னதான் சொல்லுவேன்.
அதுலயும் இந்த sumathi பொண்ணை வந்துட்டு அநியாயமா வந்துட்டு அந்த பொண்ணு இந்த மாதிரி தப்பு பண்ணுது அப்படின்னு சொன்னா மட்டும் கூட பரவாயில்ல, அடுத்த ஆட்களுக்கு இந்த பொண்ணு சப்ளையர் மாதிரி, அதுவும் காலேஜ் பொண்ணை குறி வைக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்கு என்கிட்ட, ஆதாரத்தோட தான் நான் பேசுறேன், நான் பேசுறதுக்கு ஆதாரம் இருக்குன்னு இவங்க மக்கள் பாதை சித்ரா வந்துட்டு சொல்றாங்க.
Sumathi என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி காலேஜ் கேர்ள்ஸ் தான் டார்கெட்.
இவங்கள மாதிரி ஆட்கள் பின்னாடி எல்லாம் நம்ம போகவே கூடாது. சேத்தை எடுத்து மாறி மாறி வீசி பூசிக்கிற மாதிரி மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. ரொம்ப வேதனையா இருந்தது. இவங்கள மாதிரியான ஆட்களை கூட்டிட்டு வந்து இன்டர்வியூ எடுத்து அவங்கள ஃபேமஸ் ஆக்கி விட்டு நம்மள வரைக்கும் உட்கார்ந்து ஒரு யூடியூப்ல அவங்க யாரு ஏதோ ஒரு கடைகோடியில அப்படி என்ன சாதிச்சுட்டாங்க ராணுவ வீரர், ஆனா அவங்கள பத்தி நம்ம இன்னைக்கு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம். எதுக்காக அப்படின்னா, வீட்டுல இருக்கக்கூடிய நாம், நம்மளுடைய பெண்களும் ஆண்களும் தான், ரெண்டு பேரும் தான் கண்ணியமா பாதுகாக்கணும். இன்டர்நெட்டுக்குள்ள போறோம், அது ஒரு கழிவறை மாதிரி. கழிவறைக்கு போயிட்டு நம்ம கழிவை விட்டுட்டு தான் வரணுமே தவிர எடுத்துட்டு வரக்கூடாது. ஆனா காஸ்ட்லியான ஃபுட்டை சாப்பிட்டேன் எப்படி நான் அதை விடுவேன் அப்படின்னு சொல்லி எடுத்து அள்ளி வாயில போட்டு போமா, இல்ல உடம்புல பூசிப்போமா? விட்டுட்டு கழுவிட்டு தானே வருவோம். மூஞ்ச கூட மூக்க கூட வந்துட்டு ஸ்மெல் பண்ணாம அப்படி மூச்சை புடிச்சுக்கிட்டு வெளியே வருவோம். ஏன்னா அது கழிவறை. அதே மாதிரி தான் இணையதளமும். இங்க வந்தீங்களா, என்டர்டைன்மெண்ட்டை பாத்தீங்களா, போனீங்களான்னு இருங்க. அதையும் மீறி ஒரு நான் வீடியோ போடுறேன், vilog போடுறேன் அப்படின்னா அது ஒரு நல்ல கருத்தா இருக்கட்டும். இன்னைக்கு ஒரு நல்ல கருத்தை ஒரு சின்ன குழந்தைங்க வந்து பேசினாலே கீழே வந்துட்டு அசிங்க அசிங்கமா அந்த குழந்தை வந்துட்டு நல்ல உடம்பெல்லாம் கவர் பண்ணிட்டு தான் வந்திருக்கு. அதையும் மீறி அந்த பாவி கண்ணுக்கு என்னமோ விழுந்திருக்கு, அசிங்கமா அந்த பொண்ணை பத்தி பேசுறான். இவ்வளவு வேதனையா இருந்தது தெரியுமா? நாங்களா பார்த்துட்டு ரொம்ப வேதனைப்பட்டேன். சோ இன்டர்நெட்டுங்கிறது நான் பல இடத்துல சொல்லி பதிவு பண்ணியிருக்கேன். இன்டர்நெட்டுங்கிறது ஒரு நவீன குப்பை கூடம் தான்.
அதாவது ஆக்சுவலா ஒரு புருஷன் இல்லாட்டினா ஒரு பொண்ணு எல்லாத்தையும் போயிடுவான்றது அர்த்தம் கிடையாது.
இது எல்லாமே ஆதாரத்தோட தான் சொல்றேன்.
இந்த நவீன குப்பை கூடத்திற்கு நீங்க வந்திருக்கீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. பணம் நம்ம கண்ணை மறைக்கும், பதவி நம்ம கண்ணை மறைக்கும். அதாவது ஃபேமஸ், நம்ம எங்க போனாலும் நம்ம கிட்ட போட்டோ எடுக்கிறாங்க. நீங்க அந்த divyakallachi தானே, நீங்க kattaraolikarthik தானே, நீங்க trichysathana தானே. இன்னைக்கு இருக்கக்கூடிய 2K kids பசங்களை எல்லாம் கூட்டு உட்கார வச்சு பாரதியார் படத்தையும் திருச்சி சாதனா படத்தையும் தூக்கி வச்சு இது யாருன்னு கேட்டா பாரதியார் பார்த்தோன்னே இந்த தாத்தாவை எங்கேயோ பார்த்துருக்குது மாதிரி இருக்கு, ஆனா இது திருச்சி சாதனா அப்படின்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இன்டர்நெட் அந்த அளவுக்கு மலிஞ்சு போச்சு. நல்லா பண்ணா தப்பு சொல்லல, நான் இர்ஃபானையே தப்பு சொல்ல மாட்டேன். அவர் திங்கிறாரு, பேசுறாரு, ஆனா சில நேரங்கள் அவர் பேச்சு வந்துட்டு எரிச்சல் ஊட்டுற மாதிரி தான் இருக்கும், உண்மை. ஆனா நான் என்ன சொல்றேன், அப்படிப்பட்டவங்களுடைய வீடியோ பார்க்காதீங்க, பார்க்கக்கூடாது, ரிப்போர்ட் அடிக்கணும். இந்த மாதிரி பண்றவங்களை ரிப்போர்ட் அடிக்கணும். அப்பனா தான் அவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஆஹா நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஒருத்தன் அடிச்சானா மத்தவனுக்கு குளிர்ஜரம் வரும். நீ வளர விட்டுக்கிட்டே இருக்கிற இந்த சமூகம் அழிவதற்கு நீ மட்டும்தான் முதல் காரணம். எழுதி வேணாலும் வச்சுக்க. உன்ன மாதிரியான ஆட்கள், அதாவது என்னையும் சேர்த்துதான், உங்க முன்னாடி பேசுறதுனால அது என்னையும் சேர்த்து தான் நான் சொல்றதா வச்சுக்கோங்க. நம்மள மாதிரி அப்படி எடுத்துப்போமா, நம்மள மாதிரியான ஆட்கள் என்னைக்கு திருந்துறோமோ அன்னைக்கு தான் நாடு மட்டும் இல்ல, இந்த யூடியூப் சேனல்ங்கிற பேர்ல வளம் வந்துட்டு இருக்கு இல்லையா, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி இடத்துல இவனுக்கு கூட திருந்துவாங்க. சோ தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், நம்ம வீட்டு ஆட்களை கொஞ்சம் கண்ணியம் காக்க வேண்டும். இப்ப நிறைய பேர் இந்த மாதிரி எல்லாம் தலையாட்டி தலையாட்டிலாம் ஒரு பையன் வந்துட்டு பாட்டு போடுறான் இந்த தர்மதுரை படத்துக்கு. இந்த மாதிரி எல்லாம் வர பசங்க காலப்போக்குல ரொம்ப கொடூரமா ஆயிடுறாங்க, அசிங்கமா ஆயிடுறாங்க. ஜிபி முத்தெல்லாம் என்ன சாதனை பண்ணாங்க, வேட்டியை தூக்கி காட்டுறது, இதெல்லாம் வந்துட்டு என்டர்டைன்மெண்ட்னு நம்ம கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். தப்புங்க, இது என்டர்டைன்மெண்ட்டே கிடையாது, இது கேவலமான ஒண்ணு. இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகம் பரவிச்சுன்னா இந்தியாவுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு சொல்லு ஒளிஞ்சு ஓடிடும். ஸோ அதனால கெஞ்சி கேட்டுக்கிறோம், இந்த மாதிரி வீடியோஸ் இந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றதை விட்டுட்டு நல்ல கண்டென்ட் போற எங்களை மாதிரியான ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சேர்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.